கணக்குனாலே பாகற்காயா கசக்குது அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. அதை கற்கண்டா இனிக்க வைக்கிறதுக்கு DOSS Maths அப்படின்ற வீடியோவை பாருங்க. எளிமையா பெருக்குவது எப்படி அப்படிங்கிற பற்றியும், வர்க்கம் கணம் இதெல்லாம் எளிமையாக செய்கிறது எப்படிங்கிற பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? இப்போ 12 ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் என்ன வரும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இதை பார்க்கறதுக்கு வேற ஒன்றுமே செய்ய தேவையில்ல. கடைசியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கோங்க. இந்த 12ஐயும் 2ஐயும் கூட்டி போட்டுருங்க, அவ்வளோதான் ஆன்சர். 140. எளிமையா இருக்கா? இன்னொரு நம்பரை பாருங்க. 15 ஸ்கொயர் மைனஸ் 5 ஸ்கொயர் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா, கடைசியில் சைபர் போட்டுக்கோங்க, 15 5 கூட்டிக்கோங்க, 200 தான் ஆன்சர். இப்போ இதே போல 18 ஸ்கொயர் மைனஸ் 8 ஸ்கொயர் என்ன வரும்? கடைசியில் பூஜ்ஜியத்தை போட்டுக்கோங்க, 18ஐயும் 8ஐயும் கூட்டிக்கோங்க, 26. 260 தான் விடை. 18 ஸ்கொயர் மைனஸ் 8 ஸ்கொயர் விடை 260. இதே போல 19 ஸ்கொயர் மைனஸ் 9 ஸ்கொயர் இதனுடைய விடையை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? எப்படி எளிமையாக கடினமான கணக்குகளையும் சில ட்ரிக்ஸ் மூலமாக எளிமையாக நம்ம செய்யலாம். அதுக்கு DOSS Mathsங்கிற வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். நன்றி.